நமஸ்காரம். விஜயகிருஷ்ணன் சார் பேசினதுக்கு அப்புறம் யார் பேசினாலும் ரொம்ப குழந்தைத்தனமா இருக்கும். சார் ரொம்ப பெருமையோட ஒரு விஷயத்த சொன்னாங்க, நான் மேடம் கூட படிச்சிருக்கேன் அப்படின்னு. மேடம் தான் என்னை படிக்க வச்சாங்க. அவங்க என்னை தேர்வு செய்தவர் அப்படிங்கிறதையே என்னுடைய அங்கீகாரமாக நான் 15 ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கேன். அவங்க கட்டை விரல் கேட்காத துரோணாச்சாரியார், நான் ஏகலைவன். Thank you ma'am. இந்த மேடையில் மேடம் முன்னால மேடம் கிட்ட எனக்கு ஒரு விருது அப்படிங்கிறத நான் பெருமையாக நினைக்கிறேன். நிறைய விஷயங்களை அவங்க சொன்னாங்க. மீடியாங்கிறத எவ்வளோ ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த முடியும், எத்தனை பேரை சென்றடைய முடியும், எத்தனை திறமைகளை கொண்டு வந்து வெளியில காட்ட முடியும் அப்படின்னு. அதே பணியை தான் நாங்களும் பிரிண்ட் மீடியால செஞ்சிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட இதே மாதிரியான நிறைய கதைகளை நாங்களும் வார வாரம் ஏதாவது ஒரு பெண்மணியை அல்லது ஏதாவது ஒரு சாதனையாளரை போய் சந்திக்கும் போதெல்லாம் அவங்க பின்னால இருக்கிற அந்த வேகம், அந்த நெருப்பு எங்க இருந்து வருது அப்படின்னா அவங்களுடைய வறுமையா இருக்கலாம், அல்லது எதையாவது சாதிச்சிடணுங்கிற துடிப்போட அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு தர அந்த உத்வேகம், இல்ல பெற்றோரை நான் பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள், இவங்களெல்லாம் நாங்க நிறைய கடந்து வரோம். அப்படி வரும்போது சில பேருடைய இதெல்லாம் மனசு ரொம்ப தைக்கும்படியா இருக்கு. சார் சொன்ன மாதிரியான அந்த கதைகள், அந்த கதைகளை எல்லாம் நிறைய சாரே சொன்னதுனால நான் வேற விஷயங்களையும் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மேடைகளையும் நான் ஒவ்வொரு வாரமும் ஏறத்தாழ 500 குழந்தைகளை சந்திக்கிறேன். மாணவர்கள், அதுவும் பள்ளிக்கூடத்துல தான் இருக்கிற மாணவர்களை போய் சந்திக்கிறோம். அந்த மாணவர்களுக்கு நமக்கு என்ன சொல்லித்தரணும் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பேசுறோம், எவ்வளவு பெரிய பெரிய விஷயங்கள் பேசுறோம். ஆனா அது அவங்களுக்கு புரியணும் இல்ல. இப்ப தமிழ் அப்படின்னா என்னவோ நினைச்சுக்கிறாங்க. தமிழ் அப்படின்ன உடனே ஒரு உணர்வு பூர்வமா அப்படி உணர்ச்சி வசப்பட்டு நான் தமிழன் அப்படின்னு மார்த்தட்டிக்கிறாங்க. தமிழ்ல உனக்கு என்ன தெரியும்னு கேட்டா பதில் இல்லை. அது நிறைய மாணவர்களை சந்திக்கும் போது நாங்க சந்திக்கிற விஷயமா இருக்கு. அவங்களுக்குள்ள ஆர்வம் இருக்கு, ஆனா அந்த ஆர்வத்தை நாம எப்படி கொண்டு வர்றது, இல்ல அவங்களுக்கு அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறதுக்காக தான் ஆர்டிகல்ஸ் நிறைய எழுத ஆரம்பிக்கிறோம். அப்போ தமிழர் அப்படின்னா நமக்கான அடையாளம் என்ன அப்படின்னு நமக்கு நாம தான் ஆன்மீக பூமி. பாரத தேசத்திலயுமே தென்னகம் தான் ஆன்மீகத்திற்கான மிகச்சிறப்பான இடம். அதனாலதான் இத்தனை ஆயிரம் கோவில்களோட நாம இருக்கோம். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம் அப்படின்னே நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இது நமக்கு தெரியலையா, இல்ல அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஏன் கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னா அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பணியை தான் நாம ஊடகவியலாளர் அந்த இதுல செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஒரு ஊடகவியலாளருக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து விட வேண்டிய பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை நாம திறம்பட செய்துட்டாலே அடுத்த தலைமுறை பற்றி நம்ம குற்றம் சொல்லிட்டோ குறை சொல்லிட்டோ இருக்க வேண்டியதில்லை. இந்த குழந்தைகளுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறதை சொல்லி கொடுக்கறதுக்கு, அல்லது ஒரு இளைஞர்கள், இப்போ பத்திரிகை படிக்கிற இளைஞர்களுக்கு இப்படியும் இருக்கு, நம்முடைய சமூகம் வந்து இப்படியான ஒரு சமூகம் தான், இந்த பாரத தேசத்தினுடைய சிறப்பு ஆன்மீகம் தான் அந்த ஆன்மீகத்தின் வழியாக நாம எப்படி வெற்றி அடைய முடியும்? ஒரு மேலாண்மை அப்படின்னா ஒரு வேதம் மேலாண்மையை பற்றி பேசுது, பகவத்கீதை மேலாண்மையை பற்றி பேசுது. இந்த முறையை தான் நான் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வரேன். அதுக்காக தான் இவங்க என்ன அங்கீகரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேத கருத்துக்களாக இருக்கட்டும் அல்லது பக்தி இலக்கியமாக இருக்கட்டும், இப்ப பெரிய புராணம் போல ஒரு மேலாண்மையை சொல்வதோ அல்லது ஒரு சமூக நீதியை பேசுவதோ இப்படி அரசியல் பேசுவதோ ஒரு காவியம் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்கள் தமிழ் இலக்கியமா இருக்கிறத யாருக்காவது ஒரு 10 பாட்டு ஒரு 4 பாட்டு தெரிஞ்சிட்டா போதும் அப்படிங்கிற சந்தோஷம்தான் இப்ப எழுதும் போது நமக்கு கிடைக்கிறது. இல்லை குழந்தைகளுக்கு நம்ம என்ன முக்கியமா சொல்றோம்னா, நம்ம இப்ப ராமகிருஷ்ண விஜயம் போன்ற இதுல எல்லாம் நான் தொடர் எழுதிட்டு வரேன். அதுல குழந்தைகள் பதில் எழுதுறாங்க. அப்பதான் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஓ இதை படிக்கிறாங்க. இப்ப திருமூலருடைய சொற்கள்லாம் ரொம்ப எளிதா இருக்கு, ஆனா அவங்களுக்கு தெரியாது, அதை யாரும் அவங்களுக்கு சொல்லித் தரல. இப்ப நாம எழுதும் போது அதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டு அந்த குழந்தைகளுக்கு அதுக்கு பரிசு கொடுக்குறோம் நம்ம அவங்க எழுதி பதில் சொல்லும் போது. இந்த பதில் வரும் பொழுது நமக்கு சில விஷயங்கள் தெரியுது. என்னன்னா, இளைஞர்கள் ரொம்ப ஆர்வத்தோட தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வழிகாட்டுவதற்கான வழிகாட்டிகள் தான் தேவைப்படுறாங்க. ஸோ அந்த வேலையை ஒரு ஊடகத்துறை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை நம்ம பிடிச்சு கொஞ்சம் எடுத்து போய் அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டா நம்முடைய பணி நிறைவடையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதை வழியே தான் நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். ஏறத்தாழ 10 ஆண்டுகளாக இதே தான் தொடர்ந்து எழுதி கொண்டும் வர்றேன். நிறைய விஷயங்கள் எல்லார்கிட்டையும் நான் ஒரு சின்ன ரெக்வெஸ்டா வைக்கிறேன். எழுதுறதோ பேசுறதோ நிறைய செய்யறாங்க, ஆனா செயலுக்கு வர்றது அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் தொடங்க வேண்டி இருக்கு. ஒரு ஒரு பெற்றோரும் இங்க நம்ம பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும் அம்மா தான் இங்க அடித்தளம். ஸோ ஒவ்வொரு அம்மா கிட்டையும் என்னோட ரெக்வெஸ்ட் என்னன்னா, உங்க குழந்தைங்களுக்கு பக்தி இலக்கியத்துல இருந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிக் கொடுங்க. தினம் தினம் அவங்க அதை படிக்கணும். ஒரு தேசிகருடைய வார்த்தைகள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கட்டும், பெரிய புராணத்துல இருந்து 2 செய்யுள் தெரிஞ்சிருக்கட்டும். பக்தி இலக்கியம்னு ஒண்ணு இருக்கு, அது தமிழினுடைய அடையாளம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 4 பாட்டு ஏதோ ஒண்ணு அன்றாடம் அதிகாலையில சொல்றதுக்கு அவங்க பழகட்டும். அப்ப நம்முடைய கலாச்சாரமும் பண்பாடும் தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கும் ரொம்ப சிறப்பாவே முன்னேறிட்டு வரும் அப்படிங்கிறது தான் இந்த ரெக்வெஸ்டோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றிமா.